Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது pgtrb 2025க்கு ஒரு புதிய சிலபஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாரும் நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம இந்த பிஜிடிஆர்பிக்காக இப்போ english மேஜருக்காக ஒரு நியூ கிளாஸஸ் வந்து இந்த syllabus ரிலீஸ்க்கு அப்புறமேட்டு ஒரு புது ஃப்ரெஷ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த பேட்சை பற்றி தான் நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த syllabus pgtrb உடைய english மேஜரோடைய syllabus அப்படிங்கிறது எப்படி சொல்கிறது, டோட்டலாக எடுக்காமல் ஒரு 50%, 50% வரைக்கும் இந்த சிலபஸில் மாறுதல்கள் வந்து செஞ்சுருக்காங்க. சில டாப்பிக்கை வந்து ஸ்கிப் பண்ணி எடுத்துட்டாங்க, சில டாப்பிக்கை மெர்ஜ் பண்ணியிருக்காங்க, சில யூனிட்ஸ்லாம் புதுசாகவே இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு புது syllabus தான் ஆக்சுவலாக இதை சொல்ல போனால். ஓல்டு சிலபஸில் இருக்க கண்டென்ட்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த நியூ சிலபஸை வந்து நீங்கள் ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. ஸோ பிஜிக்காக நம்ம நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம். இப்போது இந்த newsyllabus வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கால்ஃபர் வரக்கூடிய அந்த டைம்ல இருந்து அந்த exam டைமுக்குள்ளார நம்மளால் இந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னா, புதுசாக ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க ஆரம்பித்தாலும் இந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு டைமிங். ஏன்னா கால்ஃபர் தேதி அப்போ தான் ஒரு சிலபஸே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ கால்ஃபருக்கு முன்னாடியே புதுசாக சிலபஸை வந்து அறிவிச்சது வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா லாஸ்ட் யூஜிடிஆர்பிக்கு முன்னாடியே சிலபஸ் அறிவித்து நல்ல டைம் கொடுத்துருந்தாங்க படிக்கிறதுக்கு. அதனால நிறைய மாணவர்கள் வந்து இந்த வருஷம் வந்து யூஜியில் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி பிஜிலையும் இப்போ புதுசாக சிலபஸ் அப்டேட் பண்ணதுனால, புது சிலபஸ் எல்லாம் விட்டதுனால உங்களுக்கு படிக்கிறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக பிஜிடிஆர்பியில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ரைட்டா? இந்த pg syllabus english மேஜரோடைய இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் எங்களுடைய ஃபேக்கல்டிஸ் உங்களுக்கு தனியாக syllabus எக்ஸ்பிளனேஷன்ஸே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோஸ்க்கான லிங்க்ஸையும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த online கிளாஸஸ் நாங்கள் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாகவே படிக்க ஆரம்பிக்கிறோம், இல்லை நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ தான் கிளாஸையே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாணவர்களுக்கு இந்த புதிய online கிளாஸஸ் வந்து நம்ம எப்படி நடத்துகிறோம், இந்த பேட்ச் இப்போ உடனடியாக நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, எப்படி இந்த கிளாஸஸ் இருக்கும், புது சிலபஸை வந்து எப்படி நம்ம வந்து ஃபேர்ம் பண்ணி கொண்டு போக போகிறோம், டெஸ்ட்டு எப்படி வைக்க போகிறோம், ஸ்டடி மெட்டீரியல் எப்படி கொடுக்க போகிறோம், உங்களை எப்படி ஃபாலோ பண்ணி படிக்க வச்சு இந்த எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண வைக்க போகிறோம் அப்படிங்கிற எல்லா விவரமும் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ரைட். இப்போ இந்த 2025க்கு பிஜி இங்கிலீஷ்காக ஒரு online கிளாஸஸ் நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. நேரடி வகுப்பு நம்ம பயிற்சி மையம் சேலத்தில் இருக்கு. சேலத்தில் புது பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. நேரடி வகுப்பு பயிற்சி மையத்திலே இங்கே வந்து படிக்கிற மாதிரி, இங்கே online கிளாஸஸ் அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுடைய விரும்பிய நேரத்தில் படிக்கிற மாதிரியும், ப்ளஸ் நாங்கள் சொல்கிற நேரத்தில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரியும் ஒரு டைப்பில் கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த online கிளாஸ் எப்படி இருக்கும்னா, இப்போ இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நாங்கள் பக்காவாக ஒரு ஷெடியூல்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இதுக்கு ஒவ்வொரு யூனிட் வைஸாக, யூனிட்ல இருக்க டாபிக் வைஸாக ஒரு இண்டெக்ஸ் ஃபார்ம் பண்ணி அந்த இண்டெக்ஸ் மூலிமா இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வச்சு தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறோம். இப்போ யூனிட் 1 அப்படின்னா யூனிட் 1ல இருந்து first topic, second topic, third topic, fourth டாபிக்னு inch by இன்ச்சாக உங்களுக்கு டாப்பிக்கை டிவைட் பண்ணி அந்த டாபிக் வைஸ் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் அந்த கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இங்கிலீஷ்க்கு சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி இந்த நாளையுமே ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? இந்த சிலபஸே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் ஒரு கால் வைக்க முடியாமல் இந்த பக்கம் ஒரு கால் வைக்க முடியாமல் பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது பழசை விட்டு முழுசாக வெளியிலையும் போக முடியாது, புதுசு மட்டுமே இருக்க முடியாது, ரெண்டுமே அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏற்கனவே நீங்கள் நல்லா படிச்சிருந்தாலும் அதெல்லாம் பத்தாது. இல்லை ஏற்கனவே படிக்கவே இல்லை அப்படின்னாலும் இங்கே வந்தால் புதுசாக போட்டி போடுற முடியுமானாலும் அதுவும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ ஒரு மாட்ரேட்டாக அந்த சிலபஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் ஹைலி ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஒரு காலேஜ் டிஆர்பிக்கு ஈக்குவலாக இந்த சிலபஸை வந்து நாம் பிளான் பண்ணி படித்தோம் அப்படின்னா சக்ஸஸ் பண்ணிட முடியும். ரைட். அப்போ major, psychology, GK, Tamil eligibility இந்த நாளையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் ரொம்ப ஹைலைட்டு. இதுதான் கொஞ்சம் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ன்றதுனால அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை 6th to 10th நல்லா ஸ்ட்ராங் பண்ணி நீங்கள் சைமன்டேனியஸாக படிக்கணும். ஏன்னா எலிஜிபிலிட்டியில் ஃபெயில் ஆகிட்டாவே மேஜரில் வந்து பேப்பர் வேல்யூவேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அது ஒரு ட்ரபிள் இருக்குது. ஸோ அப்போ 6வது டு 10வது உங்ககிட்ட இருக்க ஸ்கூல் புக்கை வச்சு நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த மெட்டீரியலும் தேவையில்ல. ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட், டாபிக் வைஸ் டெஸ்ட்லாம் நாங்கள் கொடுப்போம். அதெல்லாம் நான் வீடியோவில் இப்போ சொல்கிறேன். ரைட்டா? Right. 50% old syllabus. Okay, அதாவது இருக்கிற சிலபஸில் 50% அப்படியே செக்யூர், அடுத்த 50% நியூ தான். ஓகே, இதுக்கு இன்னும் நீங்கள் இப்போ நியூ ஆத்தர் புக்ஸ் தான் நீங்கள் கலெக்ட் பண்ண, அவங்க கொடுத்துருக்க சிலபஸ்க்கு இனிமேல் தான் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த நியூ அப்படிங்கிறது கொஞ்சம் ஹைலி ஸ்டாண்டர்டான ஒரு சிலபஸ் தான். ரைட். 10 யூனிட் நம்மளுடைய மேஜரில் நாம் இதில் கவர் பண்ண போகிறோம். ஓகே, ஒவ்வொரு யூனிட்டையும் நான் சொன்ன மாதிரி சாப்டர் சாப்டராக யூனிட்ல இருக்க சாப்டர் வைஸாக பிரித்து தான் அந்த கிளாஸ் கொடுக்க போகிறோம். நூக் அண்ட் கார்னர் கிளாஸ் நடத்த போகிறோம். ஓகே, எப்படி நம்ம கொடுக்க போகிறோம்னா டாபிக் வைஸ் வீடியோ ரெக்கார்டபிள் கிளாஸஸாக ப்ரொவைட் பண்ணுவோம். அதாவது நான் முன்கூட்டியே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு யூனிட்டையுமே நாங்கள் நோட்ஸை கலெக்ட் பண்ணி மெட்டீரியலை மேக் பண்ணி அதை வச்சு எக்ஸ்பிளனேஷன்ஸ் ஒன்று கொடுத்துருவோம். இது எங்களுடைய மொபைல் அப்ளிகேஷனில் உங்களுக்கு ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸாக வந்துடும். நீங்கள் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி எந்த டைம் வேணாலும் அந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ கிளாஸஸ் இருக்க ஒவ்வொரு டாப்பிக்கு ஈக்குவலாக நாங்கள் டாபிக் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஒரு ஃபஸ்ட்டு யூனிட் ஃபஸ்ட்டு டாபிக் நீங்கள் படிச்சிங்கன்னா அப்போவே நீங்கள் டெஸ்ட்டும் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். சரிங்களா? அது மாதிரி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்லையுமே அந்த யூனிட்டில் டாபிக் வைஸ் முடிச்சுட்டு யூனிட் வைஸ் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபுல் டெஸ்ட்டு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஃபுல் மாடல் டெஸ்ட்டு நடக்கும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் ஆஃப் யூனிட் டெஸ்ட்னு ஒன்று வைப்போம். முதல் 10 யூனிட் இருக்குன்னு வச்சு, சாரி 10, ஒரு யூனிட்ல 10 சாப்டர் இருக்கு. ஃபர்ஸ்ட் 5 சாப்டருக்கு ஒரு ஆஃப் யூனிட் டெஸ்ட், அடுத்த 5 சாப்டருக்கு ஒரு ஆஃப் யூனிட் டெஸ்ட், அப்புறம் 10 யூனிட் 10 டாபிக்குமே சேர்த்து ஒரு டெஸ்ட். அந்த மாதிரி எவ்ரி யூனிட்ஸ்க்குமே வைக்கிறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் டாபிக் வைஸாக டெஸ்ட் வைக்கிறோம். அந்த யூனிட்டை 50-50 பிரித்து டெஸ்ட் வைக்கிறோம். அந்த யூனிட்டை 100% கம்ப்ளீட் பண்ண ஃபுல் மாடலாகவும் வைக்கிறோம். இது மாதிரி 10 யூனிட்டுக்குமே டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அப்போ ஆஃப் யூனிட் டெஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷம் எப்படி இந்த பிஜி ஃபோக்கஸ் பண்ணணும்னா இந்த சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி இப்போ லாஸ்ட்டாக நடந்த நியமன தேர்வில் எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை ஸ்டாண்டர்டாக பார்க்கணும். அடுத்தது நீங்கள் பிஜி ஓல்டு பிஜி இந்த 50% ஆஃப் syllabus இருக்கு இல்லையா பழசு, அப்போ இருக்கக்கூடிய ஓல்டு syllabus அந்த பிஜியோடைய கொஷின் அண்ட் ஆன்சர், நெட்டு செட்டில் இதனுடைய டாபிக் எப்படி கவர் ஆகுது, காலேஜ் டிஆர்பியில் எப்படி கவர் ஆகுது, பாலிடெக்னிக் டிஆர்பியில் எப்படி கவர் ஆகுதுன்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் வின் பண்ண முடியும். இல்லைனா நீங்கள் exam எழுதிடுவீங்க, சக்ஸஸ்க்கு பக்கத்தில் போயிட்டு ரிசல்ட்டை விட்டு போயிடுவீங்க. அப்போ இந்த டிஸ்கஷன் ரொம்ப டீப்பாக இந்த டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கான கொஷின்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்தது ஓவராலாக லாஸ்ட்டாக ஸ்டேட் லெவல் மாடல் எக்ஸாம்ஸும் கண்டக்ட் பண்ணுவோம். அடுத்தது இப்போ நீங்கள் வீடியோ கிளாஸ் 10 யூனிட்டுக்குமே கம்ப்ளீட்டடாக நீங்கள் விரும்பிய டைமுக்கு பார்க்க முடியும். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த old student old 50% of syllabus இருக்கு இல்லையா, இதுக்கு ரெடிமேடாக கிளாஸஸ் கொடுத்துருவோம். இந்த நியூ இருக்குது பார்த்தீங்களா, இதை நாங்கள் உடனடியாக மேக் பண்ண ஆரம்பிப்போம். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வீடியோ கிளாஸ் போடுவோம். அந்த வீடியோஸ் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எங்கள் ஆப்பில் அப்டேட் பண்ணி விட்டுருவோம். ஓகே, அப்போ அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக படிச்சுட்டே வரலாம். ஃபஸ்ட்டு இந்த 50% படிக்கலாம். இதை நீங்கள் படிக்கிறதுக்குள்ளாரே இதை நான் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி போட்டுருவோம். ஏன்னா இப்போ தானே சிலபஸ் கொடுத்தீங்க, இப்போ தானே புதுசாக வந்துச்சு, இப்போ தானே நம்ம எடுக்க போகிறோம். ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்டேட் பண்ணி முடிச்சிருவோம். அடுத்தது ஃபாலோ அப். இந்த ஃபாலோ அப் எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் இந்த ரெக்கார்டர் கிளாஸ் உங்கள் விரும்பிய டைமுக்கு படிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா உங்களை ஃபாலோ பண்ணுவோம். எப்படி ஃபாலோ பண்ணுவோம்னா, உங்களுக்கு ஒரு ஜூம் கிளாஸ் கனெக்ட் பண்ணுவோம். எங்கள் டெலகிராம் சேனலில் உங்களை இணைச்சிருவோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஜூம் கிளாஸ் வாரத்தில் 3 நாளைக்கு ஜூம் கிளாஸஸ் வந்து நம்ம கொடுப்போம். 3 டேஸ் வந்து ஃபாலோஅப்ஸ் இருக்கும். இந்த 3 டேஸில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த வீடியோஸ் நாங்கள் இங்கே போட்டிருக்கோம் இல்லைங்களா, newsyllabus, இந்த ஓல்டு சிலபஸ் எல்லாம் கம்பேர் பண்ணியிருக்க 10 யூனிட்ஸ்க்கும் இந்த வீடியோ கிளாஸ் டாபிக் வைஸாக இருக்க கிளாஸ்லேயே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது உங்கள் டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துடும். ஜூம் இல்லாத போது உங்கள் டவுட் அப்டேட் பண்ணலாம். அதுலேயும் நிறைய மாடல் டெஸ்ட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அந்த குரூப்பில். அப்போ இது வந்து வீக்லி 3 டேஸ் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அந்த டைமில் பண்ணுவோம். இப்போ ஜாப் போயிட்டு இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுடைய ரெக்கார்டட் வீடியோஸ் எப்போ வேணாலும் பார்த்துக்க முடியும். இந்த ஜூம் கிளாஸ் மட்டும் அந்த ஈவினிங் டைம் ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம். இந்த வாரம் இந்த டாப்பிக்கை பார்க்கலாம், அடுத்த வாரம் அந்த டாப்பிக்கை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி டைம் டேபிள் கொடுத்துருவோம். அந்த டைம் டேபிள் பிரகாரம் இந்த ஜூம் கிளாஸ் இருக்கும். ரைட்டா? இதில் நிறைய extra work, home work, assignment work, practice, இந்த மாதிரி நிறைய ஒர்க்கு உங்களுக்கு கொடுப்போம். ஓகே, இது இப்போ ஸ்கூலில் நீங்கள் எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டோட இன்ட்ராக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அசைன்மெண்ட் ஒர்க் கொடுப்போம். நீங்கள் ஜஸ்ட் ஒன் வே கம்யூனிகேஷன், நாங்கள் சொல்லிக் கொடுக்குறத மட்டும்தான் பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது 90%னா 10% நீங்கள் போய் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அடிஷனல் நோட்ஸ் கலெக்ட் பண்ணணும். ஏன்னா காம்படிட்டிவ் exam இல்லையா, அப்போ வந்து நீங்கள் நிறைய கண்டென்ட் நிறைய லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண தான் வின் பண்ண முடியும். ஓகே, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் எல்லாமே காரணமே சொல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணிடணும். இல்லைனா இந்த குரூப்பில் இருக்க ஸ்டாஃப் வந்தாங்களா டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அடுத்தது டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ். ஓகே, நீங்கள் படிக்கிற எந்த யூனிட்ஸில் டவுட் இருந்தாலும் அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணலாம். கிளாஸ் இல்லாத டைம்லேயும் அப்டேட் பண்ணலாம். அந்த அதுக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணுவாங்க. அடுத்தது ஒரு மிஸ்டு கால் சிஸ்டம் கொடுத்து ஒன்று ஃபாலோ பண்ண சொல்லுவோம். அதாவது என்னன்னா, நீங்கள் படிக்கணுன்ற இடத்துல தான் கவர்மெண்ட் ஜாபுக்கு வரீங்க, கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டிட்டீங்க, பட் பாஸ் பண்ணல அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்? ஒன்று நீங்கள் நல்லா படிச்சிருக்க மாட்டீங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் படிச்சிருப்பீங்க, எங்களோட கொஞ்சம் கான்ட்ராக்ட் இல்லாமல் கம்யூனிகேஷன்ஸ் இல்லாமல் இருப்பீங்க, கான்டாக்டே இல்லாமல் இருப்பீங்க. அப்போ அந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு ரிசல்ட் வரலன்னா என்ன சொல்லுவீங்க, ஒட்டுக்கா இன்ஸ்டியூட்டில் எங்களை ஃபாலோ பண்ணலன்றீங்க. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல படிக்கவே இல்லைன்ற விஷயத்தை எங்களுக்கு தெரிவிக்கவே மாட்டீங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு மிஸ்டு கால் சிஸ்டத்தை இன்ட்ரடக்ஷன் பண்ணுறோம். இந்த பேட்சில் இப்போ தான் ஃபஸ்ட் இன்ட்ரோ பண்ணுறேன். என்ன செய்யணும் அப்படின்னா டெய்லியுமே நைட்டு 11 மணி வரைக்கும் படிக்கணும். இஷ்யூஸே காரணமே சொல்லக்கூடாது. ஹெல்த் இஷ்யூஸ்னால் பிரச்சனை இல்லை, மற்றபடி 11 மணிக்கு வரைக்கும் படிச்சுட்டு அகாடமியோடைய நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ரிங் விட்டு ஒரு மிஸ்டு கால் கட் பண்ணிடணும். நாங்கள் திரும்பலாம் கால் பண்ண மாட்டோம். அந்த மிஸ்டு கால் அப்படின்றது எதுக்குன்னா நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையான்றது எங்களுக்கு தெரியணும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே உங்கள் நேம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு ஒரு ரோல் நம்பர் கொடுத்துருவேன். அந்த ரோல் நம்பரை நீங்கள் வந்து பார்த்து நான் பார்த்துப்பேன். நீங்கள் ரிங்கு விட்டிங்கனாவே தெரிஞ்சு போயிடும். அப்போ இந்த ஸ்டூடெண்ட் ப்ரெசென்ட்டு, எக்காரணத்துக்கு கூட திரும்ப நான் உங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஏன் மிஸ்டு கால் விடலாம் கேட்க மாட்டோம், சரிங்களா? ஆனால் நீங்கள் படிக்கிறீங்களான்ற அட்டண்டன்ஸ் எனக்கு தெரியும். இந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்டடாக எடுத்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டை ஈஸியாக எங்களால் பாஸ் பண்ண வைக்க முடியும். நம்ம எங்களை யாராவது ஒருத்தர் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டெல்லாம் பாஸ் பண்ண வைக்கவே முடியாது, சரிங்களா? அந்த ஓன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வரணும். அப்போ நீங்கள் அந்த மிஸ்டு கால் வரும்போது நான் ஒரு அட்டண்டன்ஸ் மட்டும் ஜஸ்ட் எடுத்துருவேன், அவ்வளோதான். திரும்ப காலையில் 11 o'clock okay ஒரு அட்டண்டன்ஸ் விடுவேன், மிஸ்டு கால் போட்டு விட்டுருவீங்க.
நாங்கள் ஒரு அட்டண்டன்ஸ் எடுத்துருவோம். இது வந்து கம்பல்சன் கிடையாது, ஆனால் பண்ணுனீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டுறதே பாஸ் பண்ணுறதுக்காக. இது வந்து உங்களுடைய சொந்த விருப்பம், கட்டாயம் கிடையாது. ஆனால் ஃபாலோ பண்ணால் பெஸ்ட்டு. ஆனால் ஹோம் ஒர்க்கு, அசைன்மெண்ட் ஒர்க்லாம் நாங்கள் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் செய்யணும், இல்லைன்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரைட்டா? அடுத்தது காலையில் நீங்கள் 5 o'clock missed call விடுறதுக்கு முன்னாடி ஒரு 4 o'clock பக்கமாக எழுந்து கொஞ்சம் மெடிடேஷன்ஸ், யோகா ப்ராக்டிஸ்லாம் பண்ணி உங்களை மென்டலி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் மென்டலி ஸ்ட்ராங்காக இல்லாமல் பாஸ் பண்ண முடியாது. இப்போ நேற்று தான் சிலபஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, உடனடியாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேனிக் ஆயிடுறாங்க, பதட்டப்படுறாங்க, பயப்படுறாங்க, எப்படி பாஸ் பண்ணுறது, எப்படி படிக்கிறது அப்படிலாம் இல்லை. ரிலாக்ஸாக மூவ் பண்ணிங்கன்னா போதும். மைண்டு காமாக இருந்தால் கண்டிப்பாக ஒன்றுமே தெரியாத ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அப்போது இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்தது நீங்கள் இந்த தேர்வுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுடைய டோட்டல் சிலபஸை 3 தடவை ரிவிஷன் பண்ணிடணும். அப்படி பண்ணால் 100% சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அடுத்தது per day minimum 5 to 8 hours ஆவது நீங்கள் படிக்கணும். இந்த மொபைல் ஆப் மூலியமாகவும் நாங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம். மெட்டீரியல் எப்படி கொடுப்போம்னா, இந்த மேஜருக்கும் சைக்காலஜிக்கும் வீட்டுக்கு போஸ்டல் அனுப்பிடுவோம். இந்த ஜிகேன்றது கொஷின் அண்ட் ஆன்சராக பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இல்லை எங்கள் ஆப்பில் கொஷின் அண்ட் ஆன்சராக டெஸ்ட்டாக போட்டுருவோம். ஏன்னா அது கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வரும். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வுக்கு 6 to 10 question and answer கொடுத்துருவோம். சப்போஸ் உங்ககிட்ட இது புக்கு இல்லைன்னா நாங்கள் பிடிஎஃபாக அது கொடுத்துட்றோம். சரிங்களா? ஸோ இது ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டாகவும் இதில் கவர் ஆகிடும், டாபிக் வைஸ் டெஸ்ட்டாகவும் கவர் ஆகிடும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், நாங்கள் கொடுக்குற அந்த மெட்டீரியலை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும், டெஸ்ட்டு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்புறம் ஃபேக்கல்ட்டி கொடுக்குற ஒர்க்கை வச்சு ஃபாலோ பண்ணணும், அப்புறம் உங்களுடைய ஓன் இன்ஃபர்மேஷன்ஸ். ஓகே, இதெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். ஸோ நாங்கள் கொடுக்குற இந்த நோட்ஸு online சோர்ஸில் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆத்தர் புக்ஸில் கலெக்ட் பண்ணுவோம். ஸோ எங்களால் எங்கெங்கெல்லாம் கலெக்ட் பண்ண முடியுமோ எல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். ஓகே, அதான் ஆர்டர் வைஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு ஒரிஜினல் புக் இருக்குன்னா நிறைய இருக்கும், ஆனால் எல்லாமே உங்களால் படிக்க முடியாது. அப்போ exam பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்து கொடுத்து உங்களை படிக்க வைப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக இந்த pgtrb success பண்ண முடியும். அடுத்தது லாஸ்ட் அகாடமிக் இயரில் நம்ம pgtrb English மேஜரில் மட்டும் 21 ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணி ஜாப் வாங்கியிருக்காங்க. ஸ்டேட் லெவலில் 6வது ரேங்க் வரைக்கும் கொடுத்துருக்கோம் ஜென்ரல்லையே. அடுத்தது இப்போ UGTRB ஒன்று நடந்துச்சு இல்லையா, நியமன தேர்வு, ஒரு 350 போஸ்டிங் சம்திங். அதில் 51 பேர் நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக பாஸ் பண்ணி இப்போ ஜாப்க்காக வெயிட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ஆர்டர் போடல, கவுன்சிலிங்லாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா second rank, third rank, fourth, ஃபிஃப்த்லாம் ஜென்ரல்லையும் கொடுத்துருக்கோம், கம்யூனல் ரேங்க்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ இது பெரிய ரெக்கார்டு. இதே மாதிரி சேம் மெத்தட் ஃபாலோ தான் இதில். அடுத்தது ஃபேக்கல்ட்டிஸ், டோட்டலாக ஜூமுக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க. அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் கிளாஸ் எடுக்கிறதுக்கு 3 ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க, ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க. ஒரு 4 மெம்பர்ஸ் உங்களை டீமில் டோட்டலாக ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது 4 பேரும் உங்களை கம்யூனிகேட் ஃபோன் மூலியமாக டைரெக்டாக பேச மாட்டாங்க. கிளாஸு, டெஸ்ட்டு, ஃபாலோ பண்ணிட்டு டைரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுல ஜூமில் ஒரு ஸ்டாஃப் ஃபாலோ பண்ணுவாங்க, அகாடமியிலேருந்து ஒரு ஸ்டாஃப் ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது சாம்பிள் மெட்டீரியல். ஓகே, நீங்கள் அதை பார்க்கணுன்னா இந்த வீடியோ கீழே சாம்பிள் மெட்டீரியலுடைய லிங்க் கொடுக்குறேன். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க, PG English sample material, நான் உடனே அனுப்பிவிட்றேன், நீங்கள் பார்க்கலாம். அதேமாதிரி டெஸ்ட்டு, அதேமாதிரி சாம்பிள் வீடியோஸும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த 5 யூனிட் இருக்குது, அந்த 50% ஆஃப் சிலபஸ்க்கு இருக்கும். புதுசு இனிமேல் தான் எடுக்க போகிறோம். அடுத்தது ஃபீஸ் என்ன இன்ஃபர்மேஷன்ஸ், எவ்வளோ ஃபீஸு, இது இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பண்ணுறேன், எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ pgtrb 2025க்கு ஒரு புது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் இந்த பேட்ச் நம்பர் 1, ஃபஸ்ட்டு பேட்ச். ஓகே, இமீடியட்டாக கால் பண்ணுங்க. ஓகே, நான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன். பட் அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷம் பிஜிடிஆர்பியில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டீச்சர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்குண்டான எல்லா சப்போர்ட்டும் எங்களுடைய பயிற்சி மையம் தொடர்ந்து உங்களுக்கு வழங்கிட்டே வரும். வேற எந்த டவுட் இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Wish you all the best student. Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.